சார், இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்துட்டு பசங்க எல்லாம் பயங்கரமா ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறாங்களா சார்? அதை பத்தின சொல்லுங்க சார்.
மந்த்லி ஒன்ஸ் அமாவாசை பௌர்ணமி எப்படி ஒரு நாளைக்கு தானே வருது, அது மாதிரி மாதம் ஒருக்கா வேணால் ஆசைக்கு நீங்கள் நல்ல ஒரு ஜங்க் ஃபுட் எடுங்க. ஆனால் அதையுமே ஒரு 8 மணிக்குள்ளே எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஓமத்திரம் ஜூஸ் இருக்குது, அல்லது இஞ்சி சாறு, நல்ல ஒரு ஜீரண சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த நொணாப்பழ சாறு நம்ம எஸ்என்பியில் கிடைக்கும். ஸோ இது மாதிரி நல்ல டைஜஷனுக்கும் நீங்கள் அதை வந்து சாப்பிட்றது பெரிய விஷயம் இல்லை, உள்ளே அனுப்புறது பெரிய விஷயம் இல்லை, உள்வாங்கிறது எப்படி ஜீரண சக்தி இருக்கா அப்படின்னு பாருங்க. ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் ஜங்க் ஃபுட்டை பற்றி எடுங்க அப்படிங்கிறது தான் என்னோட இது. அதே மாதிரி மிட் நைட் பிரியாணி இதெல்லாம் வந்து மாதம் ஒருக்கா சாப்பிடுங்க. ஆசைக்கு சாப்பிட்றதுக்கு தான் எல்லா உணவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐஸ்கிரீம் ஆகட்டும் எல்லாமே. 27 வயசு இளைஞர் நைட்டு நூடுல்ஸை வந்து நிறைய சாப்பிட்ருக்காரு பசிக்கு. அது வந்து ட்ரை ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட டீஹைட்ரேட் பண்ணி அது வந்து ஜீரண சக்தி அவருக்கு போய் உயிரிழப்புக்கு காரணமாக இருந்திருக்குங்க. ஸோ அதனால ஜங்க் ஃபுட்டை வந்து அளவாக எடுங்க, நல்ல தண்ணி சத்தை மெயின்டைன் பண்ணிட்டு நீங்கள் எடுங்க, ஜீரண சக்தியை மேம்படுத்திட்டு எடுங்கிறத என்னோட concept. Thank you very much.